நம்ம கயல இப்போ போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்ச உடனே நம்ம எழிலுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆனது மட்டும் இல்லாம, கயல காப்பாத்துறதுக்கு என்ன வழியோ அத பண்ண போறாரு. அதே மாதிரி யார் சொன்னாலுமே சரி, அதாவது கண்ணாலேயே பார்த்திருந்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா, கயல் தப்பு பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம திருடுனாங்க, கொலை பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா எழில் நம்பவே மாட்டாரு. ஆனா இந்த ஒரு சான்ஸ யூஸ் பண்ணி இந்த அதாவது சிவசங்கரி வந்து பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய விஷயத்த எல்லாத்தையுமே சாதிக்கலாம் அப்படின்ற மாரி இருந்துட்டு இருக்கா. இந்த கயல பத்தி எழில் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தப்பா சொல்லி இங்கிருந்து கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்ற மாரி பார்க்கும்போது, எழில் வந்து பார்த்தீங்கன்னா, என் பொண்டாட்டிய பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாரி சொல்லிடுறாங்க. கடைசியில இப்போ இந்த சிவசங்கர் இருந்துட்டு இந்த கேஸ்ல, அதாவது இந்த கேஸ்ல உண்மை இருக்கா, பொய் இருக்கா அப்படின்றதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனா அதே சமயம் கயல வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஜெயிலுக்கு அனுப்ப தான் போறேன். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அவ வந்து பார்த்தீங்கன்னா தப்பே பண்ணலன்னா கூட சரி, அவ ஜெயில் தண்டனைய அனுபவிக்க தான் போறா. உன்னையும் கயலையும் பிரிக்கிறதுக்கு இத விட்டா எனக்கு வேற சந்தர்ப்பம் கிடைக்காது அப்படின்ற மாரி சொல்லி, இப்போ இந்த சிவசங்கரி வந்து பார்த்தீங்கன்னா கங்கணம் கட்டிட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ நம்ம எழில் இருந்துட்டு நேரா போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு நம்ம கயல் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே கேட்கறாங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கயல பார்க்கறதுக்கு யாருமே வந்து பார்த்தீங்கன்னா விடுறதில்ல. கடைசியில என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கயல வந்து பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் பேசி ஆகணும் அப்படின்றதுக்காக லாயர் எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எழில் ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கயல் இருந்துட்டு எழில பார்த்த உடனே, எழில் அதாவது மாமா நான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்பும் பண்ணல. அவங்க சொல்ற மாரி நான் நகையும் திருடல. அந்த அம்மாவ வந்து பார்த்தீங்கன்னா நான் கொலையும் பண்ணல. அங்க என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்படி இப்படின்ற மாரி எல்லாத்தையுமே சொல்றாங்க. கயல் நீ எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவ்ளோ விளக்கத்த குடுத்துட்டு இருக்க? நீ யாரு? எப்படியாப்பட்டவ? எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும். இதில ஏதோ மிகப்பெரிய சதி நடந்துட்டு இருக்கு அப்படின்றதையும் என்னால புரிஞ்சுக்க முடியுது. அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, அந்த இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, என்ன சார் உங்களுக்கு தெரியும்? அங்க கையும் களவுமா மாட்டியிருக்காங்க. இவ பேக்ல இருந்து தான், அதாவது உங்க வைஃப் பேக்ல இருந்து தான் அந்த நகைய எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் அதாவது நகைய திருடும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அம்மா பார்த்துட்டாங்கன்னு சொல்லிட்டு, வயசானவங்கன்னு கூட பார்க்காம கழுத்த நெரிச்சு கொன்னுருக்கா இவ. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா தண்டனை கிடைக்கிறத தவிர வேற எதுவுமே கிடையாது அப்படின்ற மாரி சொல்லிடுறாங்க. இத கேட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எழிலுக்கு பயங்கரமான கோவம் வந்தது மட்டும் இல்லாம, இதுக்கு மேல ஒரு வார்த்தை என் பொண்டாட்டிய வந்து பார்த்தீங்கன்னா கெட்டவ, அது மட்டும் இல்லாம அவ கொலைகாரின்னு சொல்லிட்டு வந்து சொன்னீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பா நான் சும்மா இருக்க மாட்டேன். இன்னும் விசாரணையில தான் இருக்கு. இப்போ முதல்ல விசாரிங்க. கயல் தான் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணாளா? அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் குற்றவாளின்னு நீங்க சொல்லுங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லிடுறாங்க. இப்போ நம்ம கயல வந்து பார்த்தீங்கன்னா ஜாமீன்ல வெளிய எடுக்கவும் முடியாது. அதே மாதிரி இது நடந்த தப்பு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக எழில் ஒரு சில விஷயங்கள செய்றாரு. அதாவது எந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரமா உண்மைய கண்டுபிடிக்கணும். கயல ஒரு நாள் கூட லாக்கப்லயோ இல்ல ஜெயில்லயோ வந்து பார்த்தீங்கன்னா வைக்கக்கூடாது. உடனடியா வந்து பார்த்தீங்கன்னா கயல வெளிய கொண்டு வந்துரணும் அப்படின்றதுக்காக முயற்சி பண்றாங்க. ஏன்னா அதாவது கயல் எந்த ஒரு தப்பும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழிலுக்கு 100% இல்ல 1000 மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால இதுல உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எழில் இப்படி களம் இறங்குறாரு. அது மட்டும் இல்லாம அந்த லேடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயலுக்கு எதிரா ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் வந்து குடுக்க ஆரம்பிச்சுறாங்க. எவிடன்ஸ்ல இருந்து அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த கேஸையும் வந்து பார்த்தீங்கன்னா பலப்படுத்துறாங்க. ஏன்னா அவங்க தப்பிக்க கூடாது இல்லையா? அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஏற்பாடுகள். அதே மாதிரி இப்ப என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிவசங்கர் இருந்துட்டு இந்த கேஸ்ல என்னதான் உண்மை தன்மை இருக்கு அப்படின்ற மாதிரி கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது உண்மையிலேயே கயல் மேல எந்த ஒரு தப்பும் இல்ல அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கயல நிரந்தரமா ஜெயிலுக்கு அனுப்பணும் அப்படின்றதுக்காக அடுத்தடுத்த ஏற்பாடுகள வந்து பார்த்தீங்கன்னா செய்றாங்க. உண்மையிலேயே இது எல்லாமே ரொம்பவே அதிர்ச்சியான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இத கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்கவும் இல்ல. அதாவது இப்ப என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம கயல் இருந்துட்டு ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைம்ல நம்ம எலி இருந்துட்டு, "நீ கவலையே படாத கயல், எல்லாமே நல்லபடியா நடக்கும். உன்ன சதி செஞ்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுல மாட்ட வச்சிருக்காங்க. அதனால நீ எத பத்தியும் கவலைப்படாத. நான் உன்ன எப்படி வெளிய எடுக்கிறேன்னு மட்டும் பாரு" அப்படின்ற மாரி சொல்லிட்டாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, எழில் இருந்துட்டு என்னதான் கான்ஃபிடென்ட்டோட சொன்னாலுமே கூட, இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு? என்ன ஆகுது? அப்படின்றது எல்லாமே நம்ம கயலுக்கு நல்லாவே தெரியும். அந்த ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா, "இல்ல எழில், இப்போ நான் எந்த மாரி சிச்சுவேஷன்ல இருக்கேன் அப்படின்றது எனக்கே நல்லாவே தெரியுது. நீ என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சமாதானப்படுத்தணும்னு நெனச்சாலும், இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கேஸ். இதுல எனக்கு எதிரா எல்லா சாட்சியங்கள், ஆதாரங்கள் எல்லாமே இருக்கு. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா என்ன இதிலிருந்து காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம்" அப்படின்ற மாரி சொல்றாங்க. "இங்க பாரு கயல், உன்ன காப்பாத்துறதுக்காக நான் எந்த எல்லைக்கும் போறதுக்கு தயாரா இருப்பேன். அந்த கடவுளே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து நின்னா கூட நான் உன்ன வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்துவேன்" அப்படின்ற மாரி ரொம்பவே கான்ஃபிடென்ட்டோட சொல்லியிருக்காங்க. இப்போ அங்க என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கயல் கிட்ட கேட்கும்போது, எல்லாத்தையுமே விலாவாரியா வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. முதல்ல பதட்டப்படாத கயல், என்ன நடந்துச்சுன்னு மட்டும் சொல்லு அப்படின்ற மாரி சொல்லி, நடந்தது எல்லாத்தையுமே சொல்றத கேட்ட உடனே எழிலுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யோகம் வந்துருச்சு. என்ன கயல் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா போய் மாட்டியிருக்க? இதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன் இந்த கேர்டேக்கர் வேலைக்கு போகாத, போகாதன்னு சொல்லிட்டு. ஆனா நீ போனதுனால என்ன ஆச்சுன்னு பாத்தியா? எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குன்னு பாத்தியா? அப்படி இப்படின்ற மாரி எல்லாத்தையுமே சொல்றாங்க. இத கேட்டதுக்கு அப்புறமா என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அது மட்டும் இல்லாம இப்போ திரு திரு திருன்னு வந்து பார்த்தீங்கன்னா முழிக்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கயல் கிட்ட, நீ எதுக்கும் கவலைப்படாத கயல். நான் கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நாள் கூட இல்ல. நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்திலேயே எல்லா உண்மையுமே நான் நிரூபிக்க போறேன். அதாவது உண்மையிலேயே அங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க போறேன் அப்படின்ற மாரி சொல்றாங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேடி, அதாவது நம்ம கயல்கிட்ட எழில் வந்து தெளிவா சொல்லிட்டாங்க. இவங்க தான் ஏதோ ஒரு காரணத்தினால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள கொலை பண்ணியிருக்காங்க. அதாவது இவங்க ஏதோ தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டு அந்த அம்மாவ வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ணிட்டு, இப்போ அந்த கொலை பழிய உன் மேல போட்டு தப்பிக்கலான்னு பார்க்குறாங்க. அது எல்லாத்தையுமே நான் சீக்கிரமா முறியடிக்க போறேன். நீ கவலைப்படாத அப்படின்ற மாரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. எங்க போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லேடியோட வீட்டுக்கு தான். அங்க போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. ஆரம்பத்தில இவங்க மேல தப்பு இருக்காது, வேற ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா, கயல வெளிய விடுங்க. கயல் அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது அப்படின்ற மாரி வந்து கேட்டாங்க. ஆனா அது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா முடியாம போயிடுச்சு. ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப அங்க என்ன நடந்துச்சு? ஏது நடந்துச்சு? அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம எழில் கண்டுபிடிக்க போறாரு. அதாவது அந்த வீட்ல அந்த மேடமும், அதுக்கப்புறம் கூட ஒருத்தர் இருந்தான் இல்லையா? அவங்க 2 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்கிறத இப்போ நம்ம இவங்க எழில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா எதனா ஒரு எவிடன்ஸ் இருந்தா தான் நம்ம கையில வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வெளிய கொண்டு வர முடியும். அந்த ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வாட்ச் பண்ணி, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களோட சுயரூபத்த கண்டுபிடிச்சுறாங்க. அதுல அவன் இருந்துட்டு, "நீ மட்டும் இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணலன்னு வையேன், கண்டிப்பா நம்ம 2 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு போயிருப்போம். அதுவும் என்னம்மா ஆக்டிங் போடுற? அதாவது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கயல் தான் கொலை பண்ணியிருக்கா. கயல் தான் வந்து பார்த்தீங்கன்னா நகைய திருடிருக்கான்னு சொல்லிட்டு நானே நம்பிட்டேன். அதுவும் போலீஸ்லாம் நம்புனது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க நம்பியிருக்க மாட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா, சுத்தமா வந்து பார்த்தீங்கன்னா நம்பியிருக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. முழுசா வந்து பார்த்தீங்கன்னா நம்பியிருப்பாங்க." அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இத கேட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, நான்லாம் யாரு? அதாவது நடிப்புல ஆஸ்கார் அவார்டு வாங்குனவன். இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல. இப்போ அந்த கயல் இதுல வசமா சிக்கிக்கிட்டா. நம்ம இந்த கேஸ்லேருந்து தப்பிச்சிட்டோம். ஜஸ்ட் மிஸ்ஸு. நம்ம மட்டும் அதாவது இந்த கயல் மட்டும் வராம இருந்திருந்தா, கண்டிப்பா நம்ம ஜெயிலுக்கு தான் போயிருப்போம். அதாவது நம்ம பண்ண விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா, இந்த என் மாமிய பார்த்ததுனால தான் இவ்ளோ பெரிய பிரச்சனையோ, அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. இத கேட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம எழில் இருந்துட்டு, "ஓ! இதுவா சங்கதி. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா உங்க 2 பேரையும் சும்மா விட போறது கிடையாது. நீங்க செஞ்ச தப்ப மறைக்கிறதுக்காக அந்த அம்மாவ கொலை பண்ணது மட்டும் இல்லாம, கடைசியில என் பொண்டாட்டி இவங்க கையில வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கொலைகாரி அப்படின்ற பட்டத்தோட வந்து பார்த்தீங்கன்னா சுத்த விட்டுருக்கீங்களா? இந்த வீடியோவ இப்பவே கொண்டு போய் காட்டி, நான் கண்டிப்பா என் கயல காப்பாத்த தான் போறேன் அப்படின்ற மாரி சொல்லி, நம்ம எழில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. இப்போ எழில் வந்து கயல எப்படியாச்சும் காப்பாத்தி ஆகணும். ஒரு நாள் கூட வந்து பார்த்தீங்கன்னா கயல வந்து ஜெயில்ல போலீஸ் ஸ்டேஷன்ல வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்ம எழில் வந்து போராடிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் ஜாமீன்ல வெளிய எடுத்துட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.